என்ன சர்ப்ரைஸ்ஸு கண்ண மூடுங்க ம் கணக்கு வரேங்க ம் சர்ப்ரைஸ் உங்களுக்காக நானே பார்த்து பார்த்து சுட்டேன் யூடியூப்பில் தானே என்ன நாய்க்கு வைக்கிற மாதிரி சொல்லி விடுறா இது சாப்பிட்டே ஆகும்மா சாப்பிடுங்க சாப்பிடுங்க ம் என்ன பாக்குறீங்க சாப்பிடுங்க ம்

To prøver! Hey. <try> இன்னைக்கு நானும் இந்த தோசையு பார்த்துருவோம் ஜூலி நீ இன்னும் சாவலியா மயக்கம் தான் போட்டிருக்கியா யாருக்கும் தெரியாம போயிருவோம் ஐயோ லைட் சுவிச்ச போட்டனே ஏதாவது பண்ணி தப்பிச்சிருடா வேறப்ப நடந்து போய் தப்பிச்சிருவோம் ஏன் பம்புறான் அப்படியே கக்குஸ் போயிட்டு படுத்துருவோம் வாக்கிங்லாம் ஒரு சைஸாக இருக்குதான்ப்பா ஒரு லிட்டர் குடிச்சா ஒன்றரை லிட்டரு வராம்ப்பா என்ன சொல்லும் உள்ளே வந்துட்டேன் இருமா முடிச்சுட்டு ஆ என்ன ரோட்டேட்டிங் பிளஸ்லாம் வச்சிருக்கீங்க குடிச்சிருக்கியா ஆமாம் எப்படி கண்டுபிடிச்ச அது டாய்லெட் பேசின் இல்ல வாஷ் பேசின் முதேவி ஆளே ஒரு தினசா இருக்கு எங்கேயாவது விழுந்து சில்லற வரச்சோ வழக்கமா இவாதம் கோவப்படுவா இந்த தடவை இவளுக்கு முன்னாடி நம்ம கோவப்பட்டு தப்பிச்சிட வேண்டியதான் எடுறா போன ஹலோ யோ நியா போர்டு மீட்டிங் ஒரு மணி முடிக்க சொன்னா முடிய முடியாதா எவ்வளவு ஆயிட்டு பாரு என்ன கேட்க ஆள் இல்லை நினைச்சியா சும்மா சும்மா என்ன ஐயா இருக்க கூடாது ஆமாமா குடிச்சிருக்க எப்படி எல்லாம் மாற்றம் பாரு ஒரே வழி ரொமான்டிக் மூடு தான் செலோ நீ இன்னும் தூங்குலையாடி என்ன பண்ணிட்டு இருக்க நீ வேக்சிங் பண்ணுறதே இல்லை பாரு எவ்வளோ ரஃப் ஆகிடுச்சுன்னு சரி வா இங்கே பாரு இவ்வளோ தள்ளி நிற்கிறேன்னு தொப்பு அடிக்குது வர வர நீ ரொம்ப சாப்பிட்ற ஆமாம் சாப்பிட்ட வயிற்றுல தான் தொப்பை போடணும் மூஞ்சி மூஞ்சில் ஏண்டி தொப்பை போடுது ஆனால் ஒன்று வர வர மூஞ்சில் உங்கள் அப்பனோட சாயல் அப்படியே தெரியுது நீ இன்னும் தூங்குலி என்ன என்ன பண்ணிகிட்ருக்க நீ வேக்சிங் பண்ணுறதே இல்லை பாரு எவ்வளோ ரஃப் ஆயிடுச்சுன்னு சரிவா இங்கே பாரு இவ்வளோ தள்ளி நினைக்கிறோம் தொப்பு அடிக்குது பா வர வர நீ ரொம்ப சாப்பிட்ற ஆமாம் சாப்பிட்ட வயிற்றுல தான் தொப்பை போடணும் மூஞ்சி ஏண்டி தொப்பை போடுது ஆனால் ஒன்று வர வர உன் அப்பனோட சாடவு மூஞ்சில அப்படியே தெரியுதுன்னா பார்த்துக்கோயே ஆ มาเปล่ามาไหมงั้นมาอาริงะ